அதான் ஒரு பிளவு நடந்த பிறகு போய் பார்க்கிறதுங்கிறது வந்து இப்ப என்ன திடீர் பாசம் அப்படின்னு அன்புமணி கேட்கிறார்.
இல்லை இல்லை இல்லை,
அதுல அந்த நோக்கத்திலையும் அதை கேட்கறதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்லண்ணே.
நான் ஒரு பட்டியலில் பிறந்தவனா நான் சொல்கிறேன். இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவங்கள் நடந்திருக்கு. மகாத்மா காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு சின்ன மனமாச்சரியங்கள் வரும்போது வட்டமேசை மாநாட்டிலலாம் பட்டியலின மக்கள் எல்லோரும் வந்து அம்பேத்கர் பக்கம் நின்னாங்க. அவர் எங்கள் உரிமைக்காக போடுறாருன்னாங்க. ஆனால் கோட்சேக்கும் மகாத்மா காந்திக்கும் பிரச்சனை வரும்போது பட்டியலின மக்கள் அனைவரும், இந்த தேசமே எல்லா மக்களும் காந்தி பக்கம் நின்னாங்க. இதுதான் வரலாறு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்னு அவர் மகன் நிற்கிறார் அப்படின்னா, இயற்கையாக நான் வந்து டாக்டர் மருத்துவர் ஐயா பின்னாடி நிற்கிறது தான். ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவன், ஒரு சமூக நீதிக்காக போராடுறவன், ஒரு OC OBC SC ST minority consolidation பண்ணுற ஒரு கட்சியோட தலைவராக இருக்கிறவன், பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எதிர்மறையாக அதுக்காக யார் குரல் நிற்பேன் நான். ஆனால் இந்த அரசியல் அப்படி கிடையவே கிடையாது. இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தெளிவாக அரசியலும் பேசலை, நானும் அரசியலும் பேசலை.